எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து செட்டிநாடு பிரியாணி பாஸ்மதி ரைஸில் செஞ்சேன் நான். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அது வந்து தக்காளி வெங்காயம்லாம் எதுவுமே நான் போடல, கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால போடாத விட்டுட்டேன். நான் இப்போ நான் செஞ்சிட்டேன், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிக்கனை போட்டு அரை கிலோ ரைஸு முக்கால் கிலோ சிக்கன் போட்டு செஞ்சேன். டம்மு போட்டு தான் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து விசில் விட்டு எதுவுமே எடுக்கலை நான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பள பளன்னு இருக்குது பாருங்கள். ரைஸு பாஸ்மதி யூனிட் ரைஸ் தான் போட்டேன். நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. கறியெல்லாம் நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. இதில் ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டேன்னா நான் முதல்ல எண்ணெய் ஊற்றினேன், கொஞ்சம் நெய் போட்டேன். அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் ரெண்டு சோம்பு, ஜாதி பத்திரி, அன்னாச்சி பூவு, ஏலக்காய், லவங்கம்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டேன். வெங்காயம் போட்டு வதங்கினோடனே அதுக்கப்புறம் புதினா போட்டேன். புதினா போட்டு வதங்கினோடனே அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். அது நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி போட்டேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் வந்து அஞ்சு பச்சை மிளகாய் போட்டேன். அதுவும் நல்லா வதங்கிட்டு ஒன்றும் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், காஷ்மீர் மிளகாய் தூள் அது வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூனு போட்டேன். அதை நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு தயிர் ஊற்றினேன். அதை நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, இது காஷ்மீர் மிளகாய் தூள் எல்லாமே நல்லா குழ குழன்னு நல்லா வதங்கி வந்தோடனே சிக்கனை போட்டு, சிக்கனில் வந்து நான் என்ன போட்டேன்னா முன்னாடியே வந்து கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் போட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து நல்லா மேஷ் பண்ணி ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிக்கனை போட்டேன். அது அந்த சிக்கன்லேயே நான் வந்து கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் போட்டு அது போட்டு நான் அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒரு லெமன் வந்து இது வந்து அரை கிலோ அரிசின்றதுனால ஒன்று பிழியல, ஏன்னா தயிர்லாம் ஊற்றி இருக்கிறதுனால நான் வந்து அரை லெமன் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை ஊற்றினேன். தேவையான அளந்துட்டு ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதித்த உடனே அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், திரும்பவும் ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய்யை போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னமும் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் அது மே சி சாரி கொத்தமல்லியும் புதினாவும் அது மேலே நல்லா தூவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நல்லா வந்து டம்மு பதத்தில் வந்தோடனே டம்மு போட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டேன்ப்பா. நான் அது உங்கள்கிட்ட காமிக்கல, கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் இப்போது எடுக்க முடியல. அதனால் வந்து உங்களுக்கு வாயிலே சொல்லிட்டேன் அதை. இது நீங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூட வந்துட்டு பையனுக்கு வந்து கிரில் சிக்கன் வேணும்னு சொன்னால் அது நம்ம வீட்டில் செய்ய முடியாது. அதனால் வந்து ஹைதராபாத்து சிக்கனில் வந்து நம்ம வாங்குகிறோம். அது வந்து அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரைஸ் பாருங்கள், இப்போ நம்ம போட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா பல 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 பலன்னு நல்லா சூடு நல்லா எப்படி இருக்குது பாருங்கள்.
பிரியாணிக்கு காம்பினேஷன் வந்து நான் வந்து வெள்ளரிக்காயும் வெங்காயமும் உப்பு போட்டு லெமன் போட்டு அது பச்சடி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இது பச்சடி, இது லெமனு, வெள்ளரிக்காய், வெங்காயம் போட்டு லெமன் போட்டு உப்பு போட்டு பச்சடி பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் பிரியாணிக்கு இது வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது டீ போட்டிருக்கிறேன். பிரியாணி சாப்பிட்டு இப்போ டீ குடிக்கணும், ஏன்னா அப்போ தான் ஜீரணம் நல்லா ஆகும்ன்ட்டு இப்போ டீ எடுத்துகிட்டு போகிறேன். டீ போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு கப்பு டீ ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் வந்து டீ போட்டு டீ இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். பிரியாணி சாப்பிட்டு டீ குடிங்கப்பா, அப்போ தான் ஜீரணமாகும். கிரில்லு வாங்கிட்டு வந்தாச்சுப்பா. இந்த மாதிரி கிரில்லு, இது பிரியாணி, இது மைனஸ், இது இது வந்து நான் வச்சுருக்கேன். கிரில்லுக்கு நான் வச்சுருக்கேன். அது வந்து ஆனியனும் இது குக்கும்பரும் போட்டு அது பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இது ஹைதராபாத் கிரில்லு. இது இதில் இதுலேயும் ஆனியன் வச்சுருக்கேன். இதில் ஆனியன் இருக்குது. அப்புறம் பிரியாணி இது வீட்டில் செஞ்சது சிக்கன் பிரியாணி. இது இது மைனஸு, அவ்வளோதான்ப்பா. இது வந்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து அது எப்படின்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த ரெசிபி சொல்லிட்டேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.